அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தொம்போது இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி த்ரீ டிஜிட் பாஸ் ஆயிருக்கு. ஏபிசி ஒரு அட்டகாசமான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க நண்பா. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பன்னெண்டு முப்பத்தெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதலுக்கு நம்பர் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி இருபத்தேழு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஐநூற்றி முப்பத்தேழு. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இதில் ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பது எழுநூற்றி அறுபத்தொம்பது. இதில் முதலுக்கு நம்பர் அறுநூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பது. இது ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி ஒன்பது. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தி மூணு நூற்றி எழுபத்தொம்பது. இதில் முதலுக்கு நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. அதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு எழுபத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி பன்னெண்டு இரநூத்தி பாஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் எழுநூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி பன்னெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினெட்டு நானூற்றி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தொம்போது இரநூத்தி பதினாறு பதினாலு. இதில் முதலுக்கு நம்பர் எழுநூற்றி முப்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தொம்போது. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி எழுபத்தஞ்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தெட்டு நானூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் அறுநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தெட்டு.
எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ நாற்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது ஜீரோ நாற்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தாறு எண்பத்தெட்டு. இதில் முதல் கிரம் நம்பர் நானூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தஞ்சு ஜீரோ ஐம்பத்தொன்று. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி இருபத்தாறு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தஞ்சு ஜீரோ இருபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தாறு நூற்றி இருபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி ஐம்பத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி ஐம்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தஞ்சு இரநூத்தி முப்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் இருக்குது. எட்நூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ஜீரோ எழுபத்தி நாலு. இதில் முதல் கிரம் நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி இருபத்தேழு. ஏழாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. எழுநூற்றி இருபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபத்தாறு எட்நூற்றி முப்பத்தேழு. இதில் முதல் கிரம் நம்பர் அறுநூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தாறு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. ஏழாம் நம்பர் ஏ போல பாஸ் இருக்குது எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தெட்டு இரநூத்தி எண்பத்தி மூணு. இதில் முதல் கிலோ நம்பர் எழுநூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தெட்டு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி முப்பத்தொம்போது. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி ஒன்பது. இதில் முதல் கிரம் நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம்.
ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றெட்டு. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்க தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்க தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது நூற்றி முப்பத்தெட்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது பதினாலாம் தேதி Sthree Sakthi நானூற்றி ஐம்பதாவது ரூபாய் இப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். அனைத்து நண்பர்களுக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு அஞ்சு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தொரு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சுன்னு ஒரு ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாயிரம். மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினாலு ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாயிரம். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாயிரம். நாலாம் நம்பர் பி சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து பதினாலு ஆச்சு மாதம் பதினாலு ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு ஆச்சு. எட்டாம் நம்பர் பி வந்து ஏழு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ வந்து பதினொரு நாள் ஆச்சு. நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா பி வந்து ஆறு நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. ஜீரோ பார்த்தோம்னா சி வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. அஞ்சு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும். இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், பி போர்டில் ஒன்பதாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது எட்டாம் நம்பர், அதாவது ஒன்பது ஒன்பது எட்டு இன்றைக்கான வினிங் நம்பர். ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி டபுள்ஸில் கொடுத்துக்கிறாங்க. அதாவது இந்த மாதத்தில் நிறைய எண்கள் டபுள்ஸில் வந்திருக்கு. ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி டபுள்ஸில் கொடுத்துக்கிறாங்க. ஏழாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. அடுத்தது நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், எட்டாம் நம்பர், இந்த மாதிரி தொடர்ந்து டபுள்ஸில் கொடுத்துட்டு வராங்க இந்த மாதம் ஃபுல்லாகவே. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு நான் பார்க்க போகிறேன். அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், ஜீரோ, இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர், அடுத்தது நாலாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், அடுத்தது ஜீரோ. முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பா. நன்றி நண்பா.